வீட்டு வேலை செய்யறது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தான். அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இவங்க பண்ணணுன்றது என் இன்டென்ஷன்.
ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷன்ல அது வந்து அவங்க ரெகுலரா பார்த்தாங்களா?
Ninety nine point nine percentage it is always on the women side.
C
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியுமா அப்படின்னு தான் யோசிக்க தோணுதே தவிர என்னால என்ன பார்த்துக்க முடியல.
உன் வீட்டு வேலையை நீ தானே பார்த்துக்கணும் அப்படின்றது கேள்வி வருது.
அராஜகமான ஒரு கேள்வியா தான் நான் பாக்குறேன்.
சென்னை மாதிரி ஊர்ல போன் பண்ணா சாப்பாடு வந்துருது, காய்கறி பத்து நிமிஷத்துல வந்துருது, எல்லாமே உனக்கு வந்துருதே,
பட் எல்லா நேரமும் ஸ்விக்கி ஜொமேட்டோல ஆர்டர் பண்ணா பணத்தோட அருமை தெரியலையேன்னு ஒரு பக்கம் பேசவும் செய்வீங்க. இப்ப மென்னுக்கு ஆபீஸ் போயிட்டு வர்றது மட்டுமே ஒரு பெரிய சாதனையா இருக்குன்னா, விமன் அது வந்து சமைக்கிறாங்க, சமைக்க வேண்டியது இருக்கு, என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறதுல இருந்து
அது கூட அவங்களால பண்ண முடியாதா? ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு டிஸ்கஷன், ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்னு தனியா ஒரு வீடியோ நான் பண்ணியிருந்தேன். இதை நீங்க உங்க வீட்டுக்காரம்மாவோட சேர்ந்து வந்து நீங்க பண்ணிருக்கணும், அவங்கள கூட்டிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சில பேர் கமெண்ட்லாம் போட்டிருந்தீங்க. பட் எனிவே இதை வந்து நம்ம ஒரு வீக்லியான ஒரு எபிசோடா கன்வெர்ட் பண்ணலாமான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். அவங்க ரெடியா இருக்காங்க, நமக்கு தான் இன்னும் மைண்ட் வரல.
பர்பஸ்ஃபுல்லாக நான் இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரமாவை ஏரியாக்குள்ளே கூட்டிகிட்டு வரல. கூட்டிகிட்டு வந்தேன்னா மிகப்பெரிய கலவரம் ஆயிருது, ஆனாலும் ஆயிருக்கும்.
தேவையில்லாமல் கை கலப்பு, சண்டை, ரத்தம், வெத்து புட்டு வெத்து புட்டு இந்த மாதிரிலாம் மாறிடுவா அப்படின்னு நான் அதாவது ஆனேர்ல வர வேண்டாமே அப்படின்றதுனால தான் கொஞ்சம் தள்ளி போட்டே வந்தேன்.
எப்படியும் உங்களுக்கு கலவரம் தான் பார்க்கணுன்னா இன்னொரு வீடியோவில் கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம்.
இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் போன வாரம் நம்ம பார்த்தோம். என்ன டாபிக் அப்படின்னா, வீட்டுக்கு வேலைக்காரங்க வைக்கலாமா வேணாமா, வைக்கலாம்னு சொல்ற பெண்கள் இல்லை வைக்க வேணாம் அப்படின்னு சொல்ற ஹஸ்பண்ட்ஸ் அண்ட் மாமியார். ஸோ இதான் இந்த டாபிக்.
ஆனா அதை இங்க வந்து பேசுறோம் பத்தியா, அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. ஏன்னா இங்க நம்ம வீட்டுக்கு ஆள்லாம் யாரும் வைக்கல, நம்ம ரெண்டு பேர் தான் பாத்துட்டு இருக்கிறோம் மோஸ்ட் ஆஃப் the thing.
பெண்டு நிமிருதுங்க அப்படின்னு போது தனியா இந்த ஊர்ல இருக்கிற ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் அதை ஏங்க கேட்குறீங்க, காலையில எந்திரிச்ச உடனே தீயை போட்டு அதுக்கப்புறம் வந்து வந்து பாத்திரத்தை விளக்கி தீயை போட்டு பாத்திரத்தை விளக்கி அதுக்கப்புறம் மத்தியானம் சமைக்கிறப்ப காய்கறி கட் பண்ணி சில சமயம் நம்ம நம்மளே வந்து காய்கறியும் இது சமைச்சு அதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தை டிஷ் வாஷர்ல போட்டா ஐயோ என்ன பெட்டு நிமிருது அப்படின்னு இந்த ஊர்ல இருக்கிற ஆண்களும் சொல்லுவாங்க அப்படின்றத ஸ்டார்டிங்லேயே சொல்லிக்கிறேன்.
Of course கிட்ஸும் தான், கிட்ஸும் சேர்த்து தான் இங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ எக்ஸ்ட்ராலாம் சொல்லக்கூடாது. ஆஹா ஆஹா ம்.
ஈவினிங் வந்து அதிகமாக மீட்டிங்ஸ் இருக்கும், ஆஃபீஸ் மீட்டிங், ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருக்கேன். அவங்களுக்கு அந்த டைமிங் என்னால் வந்து ஃபுட்டு வந்து கொடுக்க முடியாது.
இந்த கோடியிலேருந்து அந்த கோடி பெருக்கி எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் பொழுது ஆகிடும்.
வீக் டேஸ் ஃபுல்லாக எல்லா ஒர்க்கையும் நான் பார்த்துருவேன். வீக்கெண்ட்ஸில் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம் தான் தோணும்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியுமா அப்படின்னு தான் யோசிக்க தோணுதே தவிர என்னால என்ன பார்த்துக்க முடியல.
இந்த வீட்டுக்கு வேலை வேலைக்கு ஆள் வைக்கிறது அப்படின்றப்போ அஃப்கோர்ஸ் இங்கே வந்து நம்ம வைக்க முடியலை. ஒன்று ஃபஸ்ட்டு ரீசன் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பன்னெண்டு பவுன் பதினஞ்சு பவுன் அந்த மாதிரி, சில பேர் இருபது பவுன் கூட கேட்பாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிறனால யூஸ்வலாக வச்சுக்கிறதுல ஏதாவது ஒன் டைம் க்ளீனிங் அந்த மாதிரி இருக்கிறது தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஆ.
பட் ஒரு கல்ச்சராகவே இந்த ஊர்ல அது ஒரு கிடையாது.
இங்க அவங்களே அவங்களோட இதுதான்.
ஒரு கல்ச்சர், அதாவது ஒரு இந்த ஊர் இந்த ஊர் ஒரு கல்ச்சர் ஃபேமிலி டைனமிக்ஸ்லேயே அது கிடையாது. அதுல சொல்ற மாதிரி தான் பிஆர் ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, ஜப்பான் அமெரிக்கால எல்லாம் வந்து அவங்கவுங்க
ஜப்பான்ல.
ஃபாரின்லலாம் அவங்க வேலையை அவங்க தானே பார்த்துக்கிறாங்க. எவ்வளோ பணக்காரங்களா இருந்தாலும் ஜப்பான்லயோ அமெரிக்காலையோ அவங்க வேலையை அவங்க தானே பார்த்துக்கிறாங்க. நமக்கு ஏன் இந்த ஒரு சொஃபிஸ்டிகேஷன் தேவைப்படுது?
மோஸ்ட்லி அதுல என்னன்னா ஒரு பதினெட்டு வயசுக்கு பிறகு அந்த பையனோ பொண்ணோ அவங்க தனியா வெளியே போயிடுவாங்க, தனியா சிங்கிளா இருப்பாங்க. அவங்க தனியா அவங்களோட வேலையை அவங்க தான் பார்த்துக்கணும். வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்க அவங்க வேலையை பார்த்துப்பாங்க. அப்படியே இந்த ஊர்ல சமைக்கிற சமைக்கிறதுக்கு ஒன்றும் பெருசா சேராது.
அப்படி சொல்ல முடியாது. நீங்க <coughs>
ஏன் மற்றபடி வீடை கிளீனா வச்சுக்கிறது, கார்டனிங், மோஸ்ட் ஆஃப் இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்களே தான் பார்த்துப்பாங்க.
ஆமா. இப்ப பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. இப்போ வந்து அ ஹாஸ்டல் போறாங்க அப்படின்னா, அந்த ஹாஸ்டல் வை ஹாஸ்டல்லயும் வந்து இங்க மெஸ் மாரி முக்காவாசி ஹாஸ்டல் நைன்டீன் எனக்கு தெரிஞ்சு எந்த ஹாஸ்டலும் கிடையாது.
ம் ஃபர்ஸ்ட்ல கிடையாது.
ஹாஸ்டல்ல வந்து சாப்பாடு குடுக்க மாட்டாங்க. நீங்களே உங்க சாப்பாட ச சமைச்சுக்கணும். உங்க ரூம நீங்க கிளீனா வச்சுக்கிறதுக்கான விஷயங்கள் வச்சிருப்பாங்க. வேக்யூம் கிளீனர் அதெல்லாம் வச்சிருப்பாங்க. நீங்க தான் உங்க பாத்திரத்த கழுவி ஆகணும். நீங்க தான் உங்க சமையல பண்ணி ஆகணும். உங்க துணிய வாஷிங் மிஷின்ல கொண்டு போய் போட்டு ட்ரை பண்றதும் நீங்களே தான் பண்ணணும். ஸோ இது அவங்களே தான் இண்டிபெண்டன்ட்டா இருக்கிறதுன்றது it's a மஸ்ட் ஆயிருது.
யா இந்த ஊரோட ஃபேமிலி டைனமிக்ஸ், இந்த ஊரோட கல்ச்சர் அப்படி. ஸோ அதை பத்தி நம்ம இங்க பேசுறதுக்கு முன்னாடி, ஸோ இப்போ இந்தியாவில் எப்படி, நம்ம ஊர்ல எப்படி, அதான் நீயா நல்லா டிஸ்கஸ் பண்ண.
ஆமா.
எங்களோட வேலையை நாங்களே செஞ்சு தான் வளர்ந்துருக்கோம். அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே டீச்சர்ஸ். ஸோ மெய்ட் இருந்தே தான் அவங்க வளர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து மெய்டுன்றது ரொம்ப நார்மலாக இருக்கு. எனக்கு அது கொஞ்சம் நம்ம வேலையை நம்மளே பார்த்துக்கலாம், இன்னொருத்தர் எதுக்கு நம்ம வேலை வாங்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் சார்.
நான் சின்ன வயசுல இருந்தே ஆல்மோஸ்ட் நான் வளர்ந்த விதம் வந்து எப்படின்னா, வீட்ல we had a maid. கண்டிப்பா வந்து இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு, இல்லன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு கண்டிப்பா மே வேலைக்குன்னு நம்ம சொல்லியிருப்போம்ல, அந்த மாதிரி மெய்டு எனக்கு சின்ன வயசுல இருந்தே நான் பார்த்துருக்கேன்.
நான் வளர்ந்த விதத்துல அது சுத்தமா கிடையாது. எனக்கு அது வந்து ஒரு பெரிய ஷாக் தான். ஏன்னா எங்க அம்மா தான் எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, எங்க அப்பா ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க, எங்க அம்மா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்றப்போ. அண்டு ஊர்ல பெரியப்பா வீட்டில் ஆ ஆ எங்க பாட்டியும் இருந்தாங்க கூட.
ஆ உங்க பாட்டியும் இருந்தாங்கல்ல. உங்க பாட்டியும் இருந்தாங்க.
ஆனா பெரியப்பா வீட்டில் அவங்க பார்த்துப்பாங்க. ஆனா அங்க கொஞ்சம் வீடு பெரிய வீடு, அங்க மாடு அதெல்லாம் வச்சோம்னா அங்க எனக்கு வேலைக்கு நிறைய பேர் இருந்தாங்க, ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. ஆனா எங்க வீட்டுல வந்து எங்க அம்மா பாட்டி தான் பார்த்துக்கிட்டாங்கன்றப்போ அது ஆக்சுவலா அது கொஞ்சம் பெரிய ஷாக்கு தான் எனக்குமே வந்து.
ஆமா.
ம்
கல்ச்சுரல் டிஃபரன்ஸ் மீன் சாரி வளர்ந்த விதத்துல டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா இப்ப எங்க வீட்ல வந்து அம்மா வொர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நான் பொறக்கறதுக்கு முன்னாடில இருந்தே she was working. So அது வொர்க் பண்ணிட்டு இருக்கிறப்போ it was part of the இதுவா இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு எல்லா வேலையும் செய்றதுன்றப்போ it is going to be difficult task அது.
அதுல சில சில பேர் சொல்றது ஓகே, இந்த காலகட்டத்துக்கு அது ஒத்து வராது, அதை நான் ஒத்துக்கிறேன். அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்பவே ஒன் சைடடா போயிருவாங்கன்னா, கோபிநாத்தும் வந்து ஓகே பெண்களோட சைட்ல இருந்து தான் எடுத்தார். அவரு நிறையவே சைடு எடுத்தாரு.
கண்டிப்பா.
அவரு வந்து நியூட்ரலான ஒரு ஒப்பீனியன் எடுக்கல. ஏன்னா இப்போ வந்து வேலைக்கு போயிட்டு வர்றவங்க தான் அதில் அதிகமாக இருக்கிறாங்க, விமன் அதிகமாக இருக்கிறனால. ஸோ அதில் இருக்கிற ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்றப்போ,
கண்டிப்பா.
Meetings.
Work culture இப்போ அப்படி மாறிடுச்சு. ஐடிலலாம் இருக்கப்ப ஒரு ஏழு மணிக்கு எல்லாருமே ஒரு குரூப் கால்க்கு வாங்க அப்படின்றாங்க.
Yeah, yes. ம். ம். எஸ்.
ஆனால் ஆண்கள் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் அமெரிக்கா ஜப்பான்லலாம் வேலைக்கு போகலையா, அங்கேயும் தானே அவங்கவுங்களே பார்த்துக்கிட்டாங்கல்ல அப்படின்ற ஒரு which is also ஃபேர்ல அந்த கேள்விக்கு.
இல்ல, அது which is also ஃபேர்னா, அங்க வந்து மத் வீட்ல இருக்கிறவங்க எஸ்பெஷலி ஹஸ்பண்டா இருக்கிறவங்க இல்ல பார்ட்னர் வந்து அவங்களும் வீட்டு வேலைகளை செய்யறாங்கன்றதுதான் விஷயம். இப்ப இங்க இந்தியால மோஸ்ட் ஆஃப் the time வந்து விமன் அது வந்து they are suppose to do it, அவ்வளவுதான். அது அதுல கொஸ்டின்ஸே நிறைய நேரத்துல இருக்கிறது இல்ல.
வீட்டு வேலை செய்யறது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தான். அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இவங்க பண்ணணுன்றது என் இன்டென்ஷன்.
வீட்டு வேலை பார்ப்பது ஃபிட்னஸ் அல்ல.
வேலை பார்த்தாலும் சரி வேலை பார்க்கலனாலும் சரி, நீங்க you have to think about it and do everything. இதுல ஒருத்தவங்க வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, வந்து எனக்கு ஒரு நாற்பத்தி நாலு வயசு ஆகுதுங்க, காலையில எந்திரிச்சு நான் வந்து சமைச்சு அதுவும் ரெண்டு டிஃப்ரெண்ட் சாப்பாடு செய்யணும், அதுக்கப்புறமேட்டு வீட்டோடதையும் மெயின்டைன் பண்ணணும், நான் முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், அப்புறம் ஒர்க் விட்டதுக்கு அப்புறம் எனக்கு இது ரொம்ப பெரிய நைட் தூங்க போறதுக்கே அவ்வளோ, ஏன்னா எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் படுக்க போறதுக்கே it takes a lot of time.
ம்
எனக்குன்னு ஒரு டைமே இல்லை. அண்ட் இது ரொம்ப ரொம்ப ரொட்டீனா போய்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு ஆஃபீஸ் போனோம்னா கூட you will meet different people, நீங்க நிறைய விஷயங்கள் புதுசா செய்வீங்க, புதுசா பண்ணுவீங்க, ஏதோ ஒன்று இருக்கும். இதுல எந்தவித ஒரு ஆம், புதுசா என்ன பாத்திரம் தேய்க்கிறதுல புதுசா இன்னோவேஷன் பண்ண முடியாது, துணி துவைக்கிறதுல ஒரு இன்னோவேஷன் பண்ண முடியாது, துணி மடிக்கிறதுல இன்னோவேஷன் பண்ண முடியாது. It's a same thing. அதுதான் மென்டல் லோன் அவங்க சொல்லுவாங்க.
இது இந்த ரொட்டீன் வந்து இதை வந்து ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட முடியாது சார்.
இதை ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு வார்த்தையில கொண்டு போயிட முடியுமானா கண்டிப்பா கிடையாது.
சரி, ஆனால் இப்போ இது இப்போ அவங்க சொல்கிறாங்க அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஓகே. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷனில் யாரும் அதை வந்து அவங்க ரெகுலராக பார்த்தாங்களா? அவங்க வந்து தன்னோட குடும்பத்துக்காக, ஃபேமிலிக்காக, அம்மா, பெரியம்மா, அத்தை, நமக்கு முன்னாடி இருந்த எல்லா ஜெனரேஷனும் பாட்டி எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. அவங்களோட வேலையே குடும்பத்தை பார்த்துக்கிறது, குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கிறது. அண்ட் ஆப்வியஸா அப்படி பண்றப்ப அவங்க எல்லாம் பெருசா கம்ப்ளைண்ட் பண்ணல, நான் நின்றுக்கிட்டே இருந்தாலும்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க ஒரு ஒய்ஃபா, நீங்களாம் ஒரு பொண்ணா, ஒரு பொம்பளையா இருந்துட்டு எப்படி இப்படி வீட்டுக்கு செய்யறத போய் நீ வந்து இவ்வளவு பெரிய விஷயமா சொல்லுவியா அப்படின்றதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பாங்க. அதுவும் இல்லாம இப்ப இருக்கிற விமன் மோஸ்ட் ஆஃப் தெம் நிறைய பேர் ஒர்க் பண்ண போறாங்க. ஏதோ வீ ஊர்ல இருக்கிறவங்களா இருந்தாலுமே ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ இப்ப இது என்னன்னா, இது ஹோல் தாட் ப்ராசஸ். இப்ப நீ, நீ ஏன் நீ குக் பண்ற அப்படின்னாலும் என்ன செய்ய என்ன செய்யறது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரப்போ, ஏ என்ன என்கிட்டயே கேக்குற அப்படின்ற ஒரு எரிச்சல் வருதா இல்லையா?
ஏன் அதே நான் உன்கிட்ட கேட்டாலும் அதே நீ சொல்ற, எனக்கு என்ன கேட்டு என்கிட்ட தானே திருப்பி கேட்கிற.
ஆஹ் அதேதான். சோ இப்ப என்னன்னா, அது அது டு என்ன செய்யறதுன்றத யோசிக்கிறதே, ஏன்னா இந்த டயத்துக்கு நம்ம இந்த சாப்பாடு கொடுக்க வேண்டியதுன்றது கண்டிப்பா இது most of the time ninety nine point nine percentage it is always on the women side தான்.
C இது வந்து ஊர்ல இருந்திருந்தா அது வந்து எப்படியாவது நடந்திருக்கும். ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பிரச்சனை இருக்காது. வீட்டுல யாராவது பெரியவங்க இருப்பாங்க, இல்ல பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்கும், அது நடந்துரும். ஒரு வீட்டுல செய்யலைனாலும் ஹோட்டல் அட்லீஸ்ட் ஒரு ஹோட்டல்.
இல்ல எல்லா நாளும் ஹோட்டலுக்கு போக முடியாதுல்ல.
இப்போ நம்ம ஊர்ல வந்து அது ஒரு சாதாரண விஷயம் ஆயிடுச்சு. ஸ்விக்கி ஜொமேட்டோல ஆர்டர் பண்ணாங்கன்னா இப்போ வெளிநாட்டுல அது வாய்ப்பே இல்லை, அது அஃபோர்டபுள், ரொம்ப காஸ்ட்லி ஆயிடும்.
சாதாரண விஷயமா இருந்தாலும் இல்ல இல்ல சாதாரண விஷயமா இருந்தாலுமே நீங்க டெய்லி ரொட்டீன் லைஃப்ல டெய்லி என்ன சாப்பிட்றதுன்றதை டிசைட் பண்றது, அதுவும் ஒருத்தர் இப்ப நீங்க க- கூட்டு குடும்பமா இருந்தாலுமே லைக் இன்னும் வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன கொடுக்கறது, சில நேரத்துல அவங்களுக்கு வேற சாப்பாடா இருக்கணும், சின்ன பசங்களுக்கு வேற, சில நேரத்துல வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது எல்லா நாளும் செஞ்சு கொடுக்க முடியாது. இதுல ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு. ஒரு fa- ஒரு ஒரு அம்மா சொல்லியிருப்பாங்க, என் பசங்களுக்கு, அதுவும் பெரிய பசங்களுக்கு, வளர்ந்த பசங்களுக்கு, அஹ் ரெண்டு பொம்பளை பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு வேண்டியதை நான் தனியா வேற ஏதாவது செஞ்சு கொடுக்க வேண்டியது இருக்குது, ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு வெரைட்டி கேக்குறாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸுக்கு இது ஆக்சுவலா சரி கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். வீட்டுல ஒரு கொஞ்சம் சின்ன குழந்தைன்னா அதுக்கு ஏத்தாப்புல சாப்பாடு நம்ம ஏதோ ஒண்ணு ஒண்ணு ரெண்டு செஞ்சு கொடுக்குறோம்னா ரைட்.
ம்.
பட் டெய்லி ரொட்டீன்ல they want variety அப்படின்னு கொண்டு வந்தோம்னா it is going to be difficult. So இத்தனை விஷயத்தையும் யோசிச்சு இவங்களுக்காக ஒரு மெ- என்ன செய்யறது என்ன செய்யறது என்ன செய்யறது எப்ப செய்யறது எப்ப கொடுக்கறது, இவங்களுக்கு என்ன தேவை, இதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுன்றதே it is a big huge டாஸ்கா இருக்கு.
ம்.
ஏன்னா we have other things. அம்மாக்கள் வீட்டுல இருந்தப்ப என்னன்னா ஆம், காய்கறி வாங்குறதுக்கு மோஸ்ட்லி நிறைய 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 women பழைய காலத்துல அவங்க போனதே கிடையாது.
ம்.
வீட்டுல வந்து அவங்க இருப்பாங்க, வீட்டை பார்த்துக்கிட்டாங்க, அது மட்டும்தான் இருக்கும். பாடம் சொல்லி கொடுக்கறது நிறைய விமன் பண்ணியிருப்பாங்கன்னா பெரிய டவுட் தான். ஸோ வீட்டுல இருந்து இருந்த விமன் நிறைய நேரத்துல வீட்டோட நிர்வாகத்தை, அதாவது என்னன்னா வீ- வீட்டுல இருக்கிற வேலையை மட்டும் பார்த்துக்கிறதா இருக்கும். ஏன்னா வாங்கிட்டு வர்றது வெளி வேலை எல்லாமே ஹஸ்பண்ட்ஸ் பார்த்துக்கிட்டாங்க. ஈவன் அதை வீட்டுல பண்ணக்கூடிய சில ரிப்பேர் ஒர்க்கு இதுல மென்ஷன் பண்ணியிருப்பார், அஹ் அந்த மாதிரி மெ- அஹ் கொஞ்சம் ஒட்டடை அடிச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி ஒர்க்லாம் கூட மென்னு வந்து அப்ப பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
இப்போ என்னன்னா இப்ப இருக்கிற விமனுக்கு ஏகப்பட்ட நியூ டாஸ்க் இருக்குது.
கிட்ஸுக்கு we need to homework. அப்புறம் இப்போ நிறையா ஃபோனிக்ஸ் அது இதுன்னெலாம் வந்துருச்சு. அவங்களுக்கு நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு.
இப்பதான் வந்து இப்ப நம்ம மாதிரி ஊர்ல, தமிழ்நாடு மாதிரி சென்னை மாதிரி ஊர்ல தான் எல்லாமே உனக்கு வந்துடுதே. ஃபோன் பண்ணா ஆப்ல இருந்து சாப்பாடு வந்துடுது, காய்கறி பத்து நிமிஷத்துல வந்துடுது, கிராசரி வந்துடுது பத்து நிமிஷத்துல.
ஆஹா ஆஹா ஆஹா
ஆஹ் வீட்டுல வந்து பேர் என்ன, இந்த நம்ம இருந்த பேர் நம்ம அர்பன் சம்திங் ஏதோ ஒண்ணு, நம்ம வாஷிங் மிஷின்.
அதே நீங்க அஃபோர்டபுள் ஃபேமிலின்னு நீங்க பேசலாம். நீங்க அஃபோர்டபுள் ஃபேமிலியை நீங்க மென்ஷன் பண்றீங்கன்னா கண்டிப்பா, அதாவது ஒரு சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்ணாங்க, they have enormous amount, ஓரளவுக்கு நல்லா ஏர்ன் பண்றாங்கன்னா they are able to spend that.
ம். ம்.
ஏன்னா நீங்க ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஒரு பிளிங்கிட், what ever நீங்க ஆப்ல போடுறீங்கன்னா பத்து ரூபாய் பொருள் அது வந்து பதினஞ்சு ரூபாயோ
சரி, அது மேட்டர் இல்ல, கன்வீனியன்ஸ் தான் அங்க எல்லாருக்குமே நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு மேட்டர்.
கன்வீனியன்ஸ், அதுதான் பிரச்சனைன்ற நானு.
ஏன்னா நான் வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை, பத்து நிமிஷத்துல வந்துருது. வீட்டுல ரிப்பேர் ஆச்சுன்னா டக்குன்னு அந்த ஆப்பை கிளிக் பண்ணா வந்துடுறான்.
இல்ல அது எ- அந்த அது அது வாங்கணுன்றதுமே நிறைய நேரத்துல விமன் தான் பண்ண வேண்டியது இருக்கு. அவங்க சமைக்கிறாங்க, சமைக்க வேண்டியது இருக்கு, என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறதுல இருந்து
அது கூட அவங்களால பண்ண முடியாதா?
இல்ல இல்ல அப்ப ஆண்கள் இல்ல எதுவுமே எதுக்குமே நான் எ- ஒரு ஒரு விம்- ஒரு மென்னால எதுவுமே ஆபீஸ் போயிட்டு வர்றதை தவிர என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்ற விரும்ப
அப்புறம் வந்து நீங்க நாங்க வானத்தை விண்ணா வளைச்சிருவோம் அப்படின்லாம் சொன்னீங்க. அதுவே ஆபீஸ் போயிட்டு வர்றதுனால ஆபீஸ் நான் இதையும் யோசிக்கிறேன், வீட்டுல தானே ஆபீஸ் போயிட்டு வந்து அந்த ஸ்ட்ரெஸ், ஒரு மெட்ராஸ் மாதிரியான ஊர், பெங்களூர் மாதிரியான ஊர்ல வர்ற டிராபிக் ஸ்ட்ரெஸ், ஏன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கே ஒரு மணி நேரம் ஆகுற ஒரு ஊர்.
ஆஹ் இல்லையே, வீட் இல்ல இது இது அவருக்கு மட்டும் அந்த ஸ்ட்ரெஸ் கிடையாதுல்ல. இப்போ வைஃப் ஒர்க்கிங்கா இருந்தாங்கன்னா
ஒய்ஃப் ஒர்க்கிங்னா பிரச்சனை இல்லை, எஸ் அஃப்கோர்ஸ் பிரச்சனை தான், அவங்களுக்கும் அதே ஸ்ட்ரெஸ்.
அவங்க அவங்களுக்கு
நான் இல்லைன்னு நான் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் சொல்றேன். நான்
வீட்டுல இருக்கிறவங்களுக்கு முன்னாடி வந்து இந்த டியூஷனு, கிளாஸ், இது அதுன்னு இத்தனை விஷயங்கள் இருந்துச்சானா கிடையவே கிடையாது. அதே மாதிரி சொல்லி கொடுக்குற விஷயங்கள் இருந்துச்சானா கிடையாது. ஸோ சொல்லி கொடுக்கறதா இருக்கட்டும், போய் கடைக்கு போய் ஒரு ஒரு விஷயங்கள் வாங்குறதா இருக்கட்டும், எல்லா நேரமும் ஸ்விக்கி சொமேட்டோல ஆர்டர் பண்ணா இது ஏற்கனவே இன்னொரு நீயா இருக்கட்டும், எல்லாத்தையுமே இப்படி போட்டு ஆர்டர் பண்ணுங்க. என்ன இவங்க இவ்வளோ ஒரு இது இல்லாம போயிடுச்சு, அவங்களுக்கு வந்து ஒரு பணத்தோட அருமை தெரியலையேன்னு ஒரு பக்கம் பேசவும் செய்வீங்க. ஸோ அதனால எல்லாத்துக்கும் ஒரு கிளாஸுக்கு கூட்டு, ரெண்டு பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அதுக்கான கிளாஸு, அதுக்கான டியூஷன், அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையான சாமான் வாங்குறதுக்கு போறது, பில்லு பே பண்ணதுக்கு போறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்த she should handle on her own. முன்னாடி இருந்த அம்மாக்கள் இவ்வளவு வேலை பார்க்கல, இவ்வளவு வேலை பார்க்கல. முன்னாடி இருந்த அம்மாக்கள்
இல்ல, முன்னாடி இருந்த அம்மாக்களுக்கு இந்த அளவுக்கு நாலேஜும் கிடையாது. ஏன்னா ஒரு பில் பே பண்றது அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் அளவுக்கு கம்மி தான்.
ஆஹ் அப்ப இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க் எல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்கை மென்னு முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்களே, இந்த ஒர்க் எல்லாம் இப்ப விமன் தானே பாக்குறாங்க. அப்ப மென்னுக்கு ஆபீஸ் போயிட்டு வர்றது மட்டுமே ஒரு பெரிய சாதனையா இருக்குன்னா, அப்போ ஆபீஸ் போயிட்டு வந்து இதையும் பாக்குற விமனுக்கு எவ்வளவு பெரிய சாதனை பட்டமா கொடுக்க முடியும்? அது கொடுத்து என்ன பிரயோஜனம்? They are again and again thinking of it, doing it every day.
இப்ப ஆண் வேலை செய்யறப்ப அதுக்கு ஒரு ரெக்கக்னேஷனும் அதை நம்ம வேலிடேட் பண்றோம், அது ஒரு உழைப்பாக பார்க்கிறோம். பெண் வந்து அதை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை நம்ம வேலிடேட் பண்றதும் இல்ல, அதை ஏன் உழைப்பாகவும் நம்ம அதை என்டாஸ் பண்றதுல அங்கீகாரம் செய்வதில்லை.
இதுல அந்த ஒரு ஒரு ஒருத்தவங்க மென்ஷன் பண்ணிருப்பாங்க, என் ஹஸ்பண்ட் வீட்டுல இருந்து பாத்துக்கிறாரு, என் குழந்தைய பாத்துக்கிறாரு, நான் தான் ஏர்ன் பண்ணிட்டு வரேன். ஸோ நான் வந்து காலையில எட்டு மணிக்கு போனேன்னா பத்து மணிக்கு தான் வரேன் அப்படின்னு சொல்றப்போ, நிறைய நேரத்துல இந்த இந்த டிஸ்கஷனுமே முன்னாடி ஒரு நீயா நானால வந்துச்சு, ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அது நீ ஏதோ ஒரு ஷோல பார்த்தோம், ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கிறது. அப்போ அப்போ அவங்க இப்போ முன்னாடி இப்ப நீங்க ஒய்ஃப்ட கேட்கிற எல்லா கேள்வியும் ஒரு ஹஸ்பண்ட கேட்டா அது ஓகேவா இருக்குதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான்.
சி அது சி ஓகே, நீ வந்து ஒரு ஆர்குமெண்ட் சேக்குக்கு அது ரைட்டா இருக்கும். பட் ஆனா இந்த சொசைட்டி அந்த மாதிரி வரல, அந்த சொசைட்டி அந்த மாதிரி நம்மளுடைய இந்தியனையும் தமிழ் சொசைட்டி அந்த மாதிரி உருவாகல, அந்த மாதிரி யாரும் சொல்லித் தரல, இப்படி இப்படிதான் இருக்கணும்னு அந்த ஒரு பேட்ரியார்கல் சொசைட்டில வந்ததுனாலதான் அது இப்படி இருக்கு.
ஆஹ் சரி, அப்போ
So it is not something உடனே அது சேஞ்ச் ஆகும் நீ இப்படி மாற வாய்ப்பு இல்லை.
உடனே வந்து உடனே சேஞ்ச் ஆகணும்னா அப்ப ஆனா விமன் மட்டும் நீங்க இது மட்டும் எப்படி சேஞ்ச் ஆகணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? ஒரு வேலைக்கு போற விமன் வீட்டையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நீங்க சொல்றப்போ காசு வாங்கிக்கிறீங்க, காசு வாங்கிக்கிறீங்க, வீட்டை வீடுக்கு கான்ட்ரிபியூட் பண்றாங்க, பினான்சியலா கான்ட்ரிபியூட் பண்றாங்க, ஒர்க்கும் பண்ணணும்ன்றீங்க.
அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க. அஃப்கோர்ஸ் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல கொஞ்சம் கஷ்டம் தான் அது.
அதெல்லாம் உங்களால அக்செப்ட் பண்ணிக்கிறப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னின்றது சரியில்லை தானே? அது
அது ஓகே, அது நான் அக்செப்ட் பண்றேன். ஆனா இன்னொரு ஒரு மாமியார் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்களே, ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறவங்க, ஏன்னா அது வந்து எதுக்கு நம்மளே பார்த்துக்கணும், அது பண்ணிட்டா ஜாயிண்ட் ஃபேமிலின்றதே கொஞ்சம் இதாயிடும் அப்படின்றாங்க, which is a வேலிடான ஒரு பாயிண்ட் அப்படின்னு அந்த பாட்டி சொல்லியிருந்தாங்க.
இல்ல.
நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறோம். ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சாங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். கொஞ்ச நேரம் குழந்தைங்க எல்லாம் சின்னதாக இருக்குது.
ரைட் தானே?
அவங்க கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்குது.
ம்.
எல்லாருமே நாங்கள் சேர்ந்து செய்கிறனால அது ஒரு பாரமாக தெரியல சார்.
முதல்ல இந்த விமன் வந்து when they grow old they also become like you know அவங்களுக்கும் உடம்பு ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கு. பட் இருந்தாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் அந்த ஓல்டர் ஜென்ரேஷன் இருக்கும், சிக்ஸ்டி பிளஸ்ல இப்ப இருக்கிறவங்களோ சிக்ஸ்டி அதுக்கு மேல இருக்கிறவங்க. ஏன்னா that is an identity for them.
ஆமா, அவங்களுக்கு அது
நான் செய்யல அப்படின்னா நான் இந்த வீட்டுல யாரு, எனக்கு எதுவுமே கிடையாது, அப்ப நான் லாயக்கு இல்லைன்னு சொல்லிடுவீங்களோ, என்னைய வந்து ஒதுக்கி வச்சிருவீங்களோ, என்னைய வந்து நான் ஒரு வேஸ்டான ஒரு ஒரு ஐட்டம் அப்படின்னு. ஏன்னா நான் இதுவே வந்து வேலை பார்த்து ரிட்டையர் ஆன ஹஸ்பண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்கள வந்து நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பென்ஷன் வருதோ இல்லை அவங்க எத்தனை நாள் உழைச்சாங்கன்னு சொல்றதோ ஏதோ ஒண்ணு. பட் இவங்க வந்து இந்த ஹோல் ஃபேமிலியவே அவங்க இத்தனை வருஷமா கட்டி காத்து இவ்வளோ ரன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவங்களும் ஓடிட்டே தான் இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ரெஸ்ட் வேணுமானா அது கிடையாது. அது ஏன்னா நீங்க ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா, இல்லைன்னா நான் எதுவுமே செய்யாம இருக்கிறேன் அப்படின்னா என்னோட ஐடென்டிட்டி is being question அந்த இடத்துல.
அவங்க ஏதோ ஒரு வகையில தன்னுடைய இருப்பை அவங்க நிலைநிறுத்த பார்ப்பாங்க. என்ன அப்படின்னா எல்லா வேலையும் அந்த அம்மா தான் செய்வாங்க அப்படின்னு ஏதோ ஒரு அடையாளம் அவங்களுக்கு இருக்கு. நீங்க அந்த அடையாளத்தை மாத்தி வேற ஏதாவது அவங்க கையில கொடுத்தீங்கன்னா, அவங்க பர்பஸ் கொடுத்தீங்கன்னா, ஒருவேளை அவங்க அதுக்கு வேலைக்கு ஒரு ஆளை வச்சுக்கோங்கன்னு தான் சொல்லுவாங்க.
யா ஃபேர் இனஃப். ஆனா இதுல இதுல ஓவராலா ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா ஓகே, இன்னைக்கு இருக்கிற சென்னை மாதிரியான ஊர்ல சர்வன்ட் மைடு இல்லாம இவ்வளோ பேர் இருக்காங்க, அதை வைக்காம இருக்கிறாங்கன்றதே பெரிய ஆச்சரியமா தான் இருக்குது.
அதுக்காகவே தான் அவங்க செய்யறாங்க நிறைய நேரத்துல.
ஆனா ஒருத்தன் இன்னொரு லேடிக்கு வந்து இன்னொரு ஹஸ்பண்ட்க்கு வந்து அந்த ஜப்பான் அமெரிக்கா சொன்னதுக்கு வந்து என்னன்னா அவர் தான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னாரு.
அவர் பண்றாரு, அது not fair தான் நான் சொல்லுவேன்.
ஆனா அவங்களுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சொசைட்டல் ப்ரெஷர், பியர் ப்ரெஷர்லாம் அவங்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனா அது கரெக்டான அவங்க வீட்லயும் மாமியார் வேலை செய்யறாங்க, என்னால சில சமயம் முடியல, அவங்களோட ஹெல்த் கண்டிஷனா என்னன்னு தெரியல.
உங்க வீட்டில் சர்வெண்ட் இல்லையா ஓ அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் வருது. ஸ்டேட்டஸ் வந்து அந்த லெவலுக்கு இல்லையோ அப்படின்னு இருக்கு. ஒரு மேட் இருந்ததுன்னா அவங்க அதை டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறாங்க. ஊரோட ஒன்றி போங்களேன், இப்போ எல்லாம் வச்சுக்கிறாங்க, நீங்களும் வச்சுக்கோங்களேன்ற நான்.
சொசைட்டி வச்சிருக்குன்றதுனால நம்மளும் ஒரு ஸ்டேட்டஸ்க்காக வச்சுக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் சார்.
இது middle class and upper middle கிளாஸ்க்கு இது அஃபோர்டபுள், ஓரளவுக்கு அவங்களால தாங்க முடியும். ஆனால் லோவர் மிடில் கிளாஸ்க்கு இது பாசிபிலிட்டி கிடையாது. யாராவது ஒரு ஆள் தான் வேலை பார்க்க முடியும். ரெண்டு பேர், அதுல பல பேர் வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து ஆட்டோ டிரைவர், டாக்ஸி டிரைவர் இந்த மாதிரியான இல்லை இருக்கிறவங்க வீட்டில் மோஸ்ட் ஆஃப் the women வந்துருக்காங்க. ஆனால் இப்போ விமனும் அந்த ஸ்விக்கி ஆட்டோ ஓட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தப்ப அவங்க ஃபேமிலி இதை அஃபோர்ட் பண்றது நிஜமாவே கஷ்டம் தான். வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் மட்டும்தான் முடியும். அவங்களுக்கு இன்னொருத்தவங்களை கூட்டு போயிட்டு மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு அவங்கள வேலைக்கு வைக்கிறது பாசிபிலிட்டி இல்லை.
இப்போ கண்டிப்பா அந்த சப்போர்ட் சிஸ்டம் விமன், அது இப்ப ஏன் விமன் நான் சொல்றேன் அப்படின்னா, இது ந- இது எப்பயுமே ஒரு வீட்டு லேபர் அப்படின்றது விமன் கிட்ட தான் இருக்குது. அது வந்து என்ன யாருக்கு கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், இதெல்லாமே விமனுக்கு தான் தெரியும் தெரியும்னு நம்ம கிட்ட சொல்லி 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 சொல்லியே வச்சிருக்கிறாங்க. ஸோ இது விமனுக்கு தான் பெரிய ஒரு லோடா இருக்கு. அப்போ இந்த விமனுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இல்லைன்றது நிஜமாவே இருக்கு பிரச்சனை.
ம்.
அதுதான் இப்போ சப்போர்ட் சிஸ்டம்னா இப்போ இங்க இங்க அதாவது ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸும் விமனுக்கு இருக்கானா பெரிய டவுட்ஃபுல் தான். நீங்க ஒர்க் லைஃப் பேலன்ஸ் நீங்க வந்து மென்னை வந்து க- அவங்கள வந்து ஹெல்ப் பண்றது இல்லை, they also have to contribute to the family அப்படின்றது தான். ஈக்குவலி கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டியது அவசியம். நீங்க அது ஒர்க்கிங் விமனா இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டில் இருக்கிறதுக்கும் அவங்களும் கொஞ்சம் ஒர்க்கை கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டியது அவசியம். It is my house and ஆனா என்ன பிரச்சனைனா இந்த நிஜமாவே அவங்க ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இருக்கான்னா கண்டிப்பா நிறைய நேரத்துல இருக்கிறது இல்ல.
இருக்காது இருக்காது.
இங்க இங்க பார்க்க முடியுது. சாட்டர்டே சண்டே லீவுனா எனக்கு தெரிஞ்சு எல்லா ஆஃபீஸுமே இங்க சாட்டர்டே சண்டே பிரைவேட்டா இருக்கட்டும், கவர்மெண்டா இருக்கட்டும்,
மோஸ்ட் ஆஃப் the பிரைவேட் ஆஃபீஸும் அஞ்சு மணிக்கு மேக்ஸிமம் நாலு டு அஞ்சு மணிக்குள்ள முடிஞ்சிடும்.
ஆஹ் கடைகளுக்குமே
ஷிஃப்ட் தான் எல்லா கடையிலையும்.
கடைகளுக்குமே ஒரு ரோட்டா சிஸ்டம் இருக்கும். அந்த ஷிஃப்ட் பேசிஸ்ல தான் ஒர்க் பண்றாங்க. ஸோ நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்றவங்களுக்குமே டேல வந்து அவங்களுக்கு ஆஃப் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஒரு ஓரளவுக்கு அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
பேலன்ஸ்ங்கிறது வெளிநாட்டுல இருக்குது, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்குது, சுத்தமா இல்லை.
அது நம்ம ஊர்ல அந்த கான்செப்டே இல்லைன்னு நினைக்கிறேன். அது ஸ்கூல்ல வேலை பார்க்குற டீச்சர்ஸா இருந்தா கூட சாட்டர்டேவும் they are still working. அந்த சண்டே ஒரு நாள் தான் இருக்கு. அவங்க வந்து அவங்க பசங்க கூட இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கோ, வீட்டு வேலைகள் பாக்குறதுக்கோ இல்ல. ஆனா இப்ப அந்த மாதிரி ரொம்ப பெரிய ப்ரெஷரா தான் இருக்குது. அது
இதுல இன்னொரு ஒரு ஒரு சைக்காலஜி, உன் வீட்டு வேலையை நீ பார்க்காம இன்னொரு வேலைக்காரங்களை வச்சுதான் நீ பார்க்கணுமா அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி கேள்வி வருது.
அது ரொம்ப அராஜகமான ஒரு கேள்வியா தான் நான் பாக்குறேன். அதை
உன் வீட்டு வேலையை நீ தானே பார்த்துக்கணும் அப்படின்றது இருக்கு.
அது நீதான்றது, அந்த நீன்றது யாருன்றதா நீங்க பார்க்கணும்னு இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு it is possible.
ஆனா பட்
அதாவது குக் பண்றதா இருக்கட்டும், அந்த clean basic cleaning and maintenance of the ஹவுஸ்க்கு நீங்கன்றது it includes husband, wife and children also. ஏன்னா நம்ம ஊர்ல வந்து குழந்தைங்க வளர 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 அது வந்து படிக்கிறாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. படிக்கிறாங்க, அந்த குழந்தைங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி படிப்புன்றது ஏதோ ஒரு பெரிய க அது அது வந்து ஒரு ரொம்ப டார்ச்சரஸான ஒரு விஷயத்த பண்றதுனால they can not do anything more than that. ஏன் அப்படின்னா நீங்க ஸ்கூலுக்கு போறது இல்லாம we have other கிளாஸஸும் போட்டு என் குழந்தை எல்லாத்துலயும் எக்ஸல் பண்ணிடணும் நம்ம ஒரு லிஸ்டவே வச்சிருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த குழந்தைங்க ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க and they don't have time.
ஏ குழந்தைங்களுக்கு இந்த ஊர்ல இருக்கிற பசங்களுக்கு, சாரி நம்ம ஊர்ல இருக்கிற பசங்களுக்கு பாதி வேலை எதுவுமே தெரியாது, பண்ண தெரியாது, அவங்களால இண்டிவிஜுவலா சர்வை பண்ண முடியாது டில் டுவெண்ட்டி.
ஆ கண்டிப்பா ஒரு ஒரு
அதனாலதான் அவங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூக்கு பிறகுமே அவங்க சர்வை பண்றது கஷ்டமா படுறாங்க.
ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்குது.
இந்த ஊர்ல அப்படி கிடையாது. ஆல்மோஸ்ட் இந்த ஊர்ல அப்படி யாருமே கிடையாது. ஏன்னா எட்டு ஏழு வயசுல இருந்தே அவங்க எட்டு வயசுல இருந்தே வீட்டு வேலையை பழக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
பார்ட் டைம் ஜாப்க்கே போறாங்களே,
பதினஞ்சு வயசுல அவங்க பார்ட் டைம் ஜாபுக்கு போயிடுறாங்க அப்படின்றது.
அம்மாக்கள் என்ன பண்றீங்கன்னா பிள்ளைங்களை கொண்டாடி தீக்குறீங்க. அப்ப என்ன பண்றீங்க, எக்கச்சக்கமா வேலைகளை தலையில ஏத்திக்கிறீங்க. பசங்களே அவனுங்களே தோசை ஊத்துவானுங்க நார்மலா. ஏன் அதெல்லாம் நீங்க பழக்கலன்னு கேட்கறேன். ரொம்ப மீனிங்லெஸ்ஸா இருக்கு.
ஓவராலா ஃபைனலா இதை பத்தி பேசினப்போ இன்னொரு ஒரு எக்கனாமிக்கலா ஒரு விஷயத்தை கூட நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்ன ஒரு வீடியோ எங்கேயோ பார்த்தோம்னு நினைக்கிறேன். அதாவது இந்த வீட்டுல செஞ்சு சாப்பிட்றதோட கடையில வாங்கி சாப்பிட்றதா எக்கனாமிக்கலா பெனிஃபிட் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு பெரிய ஷாக்கா இருக்கும். இப்ப பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் அப்படியா அப்படியான்னு இருக்கும். நம்ம ஜெனரலா காஸ்ட் போட்டா கடையில வாங்குறது ஜாஸ்தியா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா முக்கியமான விஷயம், அந்த வீட்டுல செய்யற அந்த ஆட்களுக்கு நம்ம லேபர் காஸ்டே போடுறது இல்லை.
போடுறது கிடையாது. அதுல வேஸ்டேஜும் இருக்கதான் செய்யும். ஏன்னா ஒரு இவ்வளோ ஏன்னா ஒரு கில்ட் வேற இருந்துட்டே இருக்கும். நம்ம ஹெல்த்தியா கொடுக்குறோம், ஹெல்த்தியா கொடுக்கணும், ஹெல்த்தியா கொடுக்கணும்னு ஒரு விஷயத்த வந்து கொண்டு வரோம். ஸோ ஒர்க் பண்றவங்களா இருக்கட்டும், இது இல்லைனாலுமே நம்ம நிறைய ஹெல்த்தியா நம்ம பசங்களுக்கோ ஹஸ்பண்டுக்கோ ஏதோ செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வாங்கிட்டு வர்றது ஒண்ணு. அதுக்கப்புறம் அதை பிளான் பண்ணி செய்யறது ஒரு பெரிய ப்ராசஸ்.
ம் ம்
அது குவான்டிட்டி முன்ன பின்ன இருக்கும். அப்புறம் அதுல வேஸ்டேஜ் இருக்கும். இதுல கண்டிப்பா லேபர் காஸ்ட் கிடையவே கிடையாது.
கிடையாது. சரி, ஓகே, ப்ராக்டிக்கலாக அது பாசிபிளா எல்லா வேலையும் வாய் வெளியே வாங்கி சாப்பிட முடியுமானா முடியாது.
அஃப்கோர்ஸ் ஹெல்த் பயங்கரமான மோசமா இருக்கும்.
ஆனால் ஹெல்த்து எல்லா ப்ராப்ளம்லாம் இருக்குது. ஆனால் இதுக்கு சொல்யூஷன் நோக்கி தான் இப்போ நம்ம சொசைட்டியே போயிட்டு இருக்கு. ஒரு மாதிரி கிளவுட் கிச்சன் வந்துட்டாங்க, இல்லை அப்பார்ட்மெண்ட்ல ஒரு கிச்சன், ஒரு சென்ட்ரல் கிச்சன், அதெல்லாம் வந்துடும்.
இன்னும் கொஞ்ச நாள்ல கிச்சனோட வீடு இருக்குமான்னு எனக்கு ஒரு பெரிய டவுட்டு தான் இருக்குது எனக்கு.
டவுட்டு தான். ஆமாம், அந்த அந்த மாதிரி நோக்கி தான் போயிட்டு இருக்கு. பட் இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டா வீட்டுக்கு வேலையாள் அப்படின்றவங்க இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒர்க்கிங் பீப்புள் இருந்தாங்கன்னா டெஃபினட்டா தேவை அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை.
அது அது மட்டும் இல்ல, there should be lot of policy சேஞ்சுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இங்க வந்து ஒரு கொ- குழந்தைய வச்சிருக்கிறவங்களுக்கு இங்க கவர்மெண்ட் வந்து சில சலுகைகள் கொடுக்குது. அதாவது என்னன்னா, ரொம்ப சின்ன குழந்தைங்க இருக்குன்னா அதை பாத்துக்கிறதுக்கு, டே கேர் பாத்துக்கிறதுக்கு கவர்மெண்ட் வந்து சில சலுகைகள் கொடுக்குது.
ம்
அவங்க இத்தனை ஹவர்ஸ் நாங்க பாத்துக்கிறோம் உங்க குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான இது கொடுக்குறாங்க. So there should be a support system. அந்த சப்போர்ட் சிஸ்டம் இந்த குழந்தைங்கன்றப்போ அது ஒன்று இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு பெரிய பெனிஃபிட்டா இருக்கும்.
ம்
அண்ட் ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ன்றது நம்ம ஊர்ல பெரிய கொஷின். அதுல வந்து அதுவும் டாப் மோஸ்ட் ஐடி இவங்க எல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, ஒரு ஒரு வா- ஒரு வாரத்துக்கே நீங்க எழுபது மணி நேரம் வேலை பாருங்க, எண்பது மணி நேரம் வேலை பாருங்க.
கம்பெனிஸ் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டம்.
இது என்ன காமெடினா, இங்க ரிவர்ஸ்ல நான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க வீக்லி ஃபோர் டேஸ் ஒர்க் பண்ணா போதுமான்னு பார்ப்போம், ஸ்கூலே ஃபோர் டேஸ் வச்சா போதுமான்னு பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய தாட் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. லண்டன்ல ஃபோர் டேஸ் வீக் ஒர்க் பண்றதை பத்தி யோசிக்கிறாங்க. Because நீங்க ப்ரொடக்டிவா இருக்கணும்ன்றதுதான் முக்கியமான ஒரு பேச்சா இருக்கே தவிர, நீங்க பெஞ்சை தேய்ச்சி உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா, சும்மாவாவது உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா, நான் கொடுக்குற காசுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி நீ அட்லீஸ்ட் இருக்கியான்றது கேள்வி கிடையாது. ஸோ ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இருந்துச்சுனாலே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃபேமிலியில குறையும் அண்ட் they can participate. இது வெறும் வேலைக்காரவங்க வைக்கிறதுன்னு மட்டும் இல்லை, இதுல வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ இல்லை ஃபேமிலி டுகெதரா அவங்க சேர்ந்து சில வேலைகள் செய்யறப்போ it is really good. நம்ம இது இங்க பார்த்துருக்குறோம். நம்ம வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே குக் பண்றதா இருக்கட்டும், சண்டை போட்டுட்டு கூட சில நேரத்துல குக் பண்ணிட்டு இருப்போம். But still we spend time together together in the sense நிஜமாவே வந்து ஒரு கிச்சன்ல நான் பாத்திரத்தை வந்து டிஷ் வாஷர்ல அடுக்கிறப்ப you are helping me, like இந்த சென்ஸ் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பண்றோம், இல்ல பசங்க அதை அந்த ஒர்க்கை சேர்ந்து பண்றப்போ அந்த டுகெதர் டைம் வந்து இன்னும் பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனா நம்ம ஊர்ல அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கான்னா பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்குது. So we have to think about it.
நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான டிஸ்கஷன்ஸ் வச்சா நல்லா இருக்குமா, என்ன மாதிரியான டாபிக் சஜஷன்ஸ்ல இருக்குது, இல்லை உங்களுக்கு இந்த டாபிக் எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காம இருக்குது, இதை பத்தி நீங்க பேசினா பெட்டரா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அதை கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா இன்னொரு டிஸ்கஷன்ல பார்ப்போம்.